இன்று சூத்திரம் எண் 5 சாதனை பாதம். அனித்ய அசுச்சி துக்க அனாத்மசு நித்ய சுசி சுக ஆத்ம கியாத்திர் அவித்யா. அனித்ய அசுசி துக்க அனாத்மசு நித்ய சுசி சுக ஆத்ம கியாத்திர் அவித்யா. அதாவது நிரந்தரமற்றது, அசுத்தம், துக்கம், ஆத்மாவல்லாதது முதலியவைகளை நிரந்தரமானது, சுத்தம், இன்பம், ஆத்மா என்று என்பதற்கு அவித்யை என்று பெயர். அவித்யை என்பது பொதுவாக அபாவம் எனப்படும் இல்லாத பொருள் இல்லை, இருக்கும் பொருளே என்று மகரிஷி அவர்கள் இந்த சூத்திரத்தில் அவித்யைக்கான விளக்கத்தை கூறுகிறார். நன்றி. ஸ்ரீ அகத்தீச யோகாலயா. வாழ்க வளமுடன்.